Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நார்த் இந்தியா பக்கம் ரொம்பவே ஃபேமஸான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தால் மக்னி. நிறைய புரோட்டீன் சத்து, நிறைய நார் சத்து நிறைஞ்ச ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே ஹெல்தியான இந்த தால் மக்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தால் மக்னி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1/4 கப்பு முழு பாசிப்பயிறு, 1/4 கப்பு டார்க்கான ரெட் கலர் ராஜ்மா, 1/4 கப்பு சிகப்பு காராமணி, 1/4 கப்பு வெள்ளை காராமணி, 1/4 கப்பு லைட் ரெட்டில் இருக்கிற ராஜ்மா சேர்த்து லாஸ்ட்டாக 1/4 கப்பு கருப்பு உளுந்து சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது இன்னும் ஓவர் நைட்டு ஊற வச்சோம்னா இன்னும் நமக்கு வேலை ஈஸியாக முடியும். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள், ஒரு பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. உங்களுக்கு இவ்வளோ இந்த தானியம் சேர்க்க வேணாம்னு நீங்கள் ப்ளெயினாக கூட கருப்பு உளுந்து ராஜ்மா மட்டும் சேர்த்து கூட பண்ணலாம். இந்த சாக்கில் நம்ம நிறைய தானியங்களை யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு ப்ரெஷர் பேன் இல்லாட்டி குக்கரில் சேர்த்து இது கூட 7லேருந்து ஒரு 8 பல் பூண்டு சேர்த்து 7 சின்ன வெங்காயம் மெலிசா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்ல குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்து வரட்டும். தண்ணி சேர்த்தாச்சு. இது எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு நல்லா சீக்கிரமாக வெந்து வரும், ஈவனாக வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பக்கம் அப்படியே வேக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், வெந்து வந்தாச்சு. நல்லா அப்படியே குழஞ்சி இழஞ்சி போயிருக்கு. இது பார்க்க தான் முழுசு முழுசாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே மசிச்சு எடுத்தோம்னாக்கா நல்லா குழஞ்சி வருது. இப்போ நம்ம ஒரு மேஷர் வச்சு இல்லாட்டி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக மசிக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி மசிச்சு எடுத்து இப்போ இதை நம்ம அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மேஷ் பண்ணது போதும். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, அது நல்லா உருகி வந்திருக்கு. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டு இப்போ இதில் 1 கப்பு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்த வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துருவோம். கொஞ்சம் கலர் மாறினாலும் நல்லாவே இருக்கும். கலர் மாறி இருக்குது. இப்போ இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா கலந்து வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்ல செக்கச்செவேல்னு இருக்குது. இப்போ கூடவே 1 கப்பு தக்காளி பேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, இதை ஜூஸுன்னு சொல்ல முடியாது, இதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே அரைச்செடுத்து சேர்த்தாலும் சரி, அதையும் கலந்து விட்டாச்சு. 3 பச்சை மிளகாய் நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த பருப்பு கலவையை சேர்த்து இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு இந்த மசாலா பொடி, இந்த மிளகாய் பொடி இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாவே இருக்கும். ஏன்னா இவ்வளோ நம்ம இந்த பருப்புகள்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் இந்த காரம் பத்தாது. இப்போ ஒரு 1லேருந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து, உப்பு தேவையான அளவு சேர்த்து, 1 ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு லைட்டாக ஒரே ஒரு கொதி வர விட்டுருவோம். போதும், இந்த அளவுக்கு கொதிச்சது போதும். ஏன்னா நம்ம அந்த மசாலா எல்லாமே நல்லாவே வதக்கி விட்டோம், அதனால் அதில் இந்த ராஸ்மெல்லாம் வராது. இப்போ நல்லாவே கலந்து விட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான க்ரீம் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து, இதுக்கு மேலேயும் பட்டர் சேர்க்கலாம், நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த ரெசிபி பார்த்திங்கனாக்கா நிறைய பட்டர் சேர்க்குறாங்க அவங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு 7 பல் பூண்டு நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு சின்ன துண்டு இஞ்சி மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து அது கொஞ்சம் நல்லாவே பொரிஞ்சு வரட்டும். கலர் மாறி வரணும். கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் 1/4 spoon Kashmiri red chilli powder, 1/4 spoon தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து இந்த மசாலா கலர் மாறாமல் இருக்கும்போது லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிவிட்டு நம்ம அங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்க அந்த தால் மக்னியில் மேலே அப்படியே சேர்த்துற வேண்டியது தான். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. லாஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கலந்து இறக்குனாக்கா தால் மக்னி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் கிடையாது, ஜீரா ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை நான் நல்லா வச்சு சாப்பிட்டு பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன், நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் டெய்லி பண்ணுற அந்த சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்த விட இந்த சப்பாத்தி, இந்த பட்டர் நான், கார்லிக் நான், இந்த ருமாலி ரொட்டி எதுக்காக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
நல்ல சாஃப்டாக இந்த மாதிரி சப்பாத்தி வச்சு இந்த தால் மக்னி வச்சு சாப்பிட்டாக்கா எத்தனை சப்பாத்தி உள்ளே போகும்னே தெரியாது, அப்படியே வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு போகும். நீங்களும் இந்த சத்தான ரொம்பவே டேஸ்டான தால் மக்னியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.